பீகாரில் இரண்டாம் கட்ட தேர்தலுக்கான வாக்குப்பதிவு தொடங்கியிருக்கிறது. பீகாரில் நூற்றி இருபத்தி இரண்டு தொகுதிகளில் இரண்டாம் கட்ட தேர்தலுக்கான வாக்குப்பதிவு தொடங்கியிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், இது குறித்த மேலும் தகவல்கள்.
சரவணன் வணக்கம். பீகார் சட்டசபை தேர்தலுக்கான இரண்டாம் கட்ட மற்றும் கடைசி கட்ட வாக்குப்பதிவு இன்று நடைபெற இருக்கக்கூடிய நிலையில் வாக்குப்பதிவுகள் தொடங்கியிருக்கிறது. தேர்தலில் மொத்தமாக ஆயிரத்தி முன்னூற்றி இரண்டு வேட்பாளர்கள் களத்தில் இருக்கிறார்கள். இதில் கிட்டத்தட்ட நூற்றி முப்பத்தி ஆறு பேர் பெண்கள். காலை ஏழு மணிக்கு தொடங்கக்கூடிய இந்த வாக்குப்பதிவு என்பது மாலை ஐந்து மணி வரை நடைபெற இருக்கக்கூடிய நிலையில் நூற்றி இருபத்தி ரெண்டு தொகுதிகளில் மூன்று கோடியே எழுபது லட்சம் பேர் வாக்களிக்க தயாராகி இருக்கின்றனர். மொத்தமாக பீகாரில் இருக்கக்கூடிய இருநூற்றி நாற்பத்தி மூன்று தொகுதிகள் கொண்ட பீகார் சட்டசபையில் இரண்டு கட்டங்களாக தேர்தல் நடைபெறும் என்று ஏற்கனவே தேர்தல் ஆணையம் அறிவித்திருந்தது. முதல் கட்டமாக கடந்த ஆறாம் தேதி நூற்றி இருபத்தி ஒரு தொகுதிகளில் வாக்குப்பதிவு நடைபெற்றது. அதில் அறுபத்தி ஐந்து புள்ளி எட்டு சதவீத வாக்குகள் பதிவாகியிருந்தன. அதனைத் தொடர்ந்து இன்று இரண்டாம் கட்டமாக மீதம் இருக்கக்கூடிய நூற்றி இருபத்தி ரெண்டு தொகுதிகளில் வாக்குப்பதிவு என்பது தொடங்கியிருக்கிறது. இந்த நூற்றி இருபத்தி ரெண்டு தொகுதிகளில் பீகாரின் இருபது மாவட்டங்களை சேர்ந்தவை. மொத்தம் மூன்று மூணு லட்சம் மூன்று கோடியே எழுபது லட்சம் வாக்காளர்கள் இருக்கிறார்கள். தங்கள் ஜனநாயக உரிமையை அவர்கள் ஆற்ற இருக்கிறார்கள். இதில் ஒன்று புள்ளி தொண்ணூத்தி ஐந்து கோடி ஆண்கள், அதே போல ஒன்று புள்ளி எழுபத்தி நான்கு கோடி பெண்கள், மேலும் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்று மூன்றாம் பாலினத்தவர் வாக்களிக்க தகுதியானவர்களாக இருக்கிறார்கள். இந்த இரண்டாம் கட்ட தேர்தலை பொறுத்த வரைக்குமே பதட்டமான வாக்குச்சாவடிகள் என்பது அதிக அளவில் இருக்கிறது. குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் இந்த பதட்டமான வாக்குச்சாவடிகளில் நான்கு மணிக்கே வாக்குப்பதிவு என்பது நிறைவடையும் என்று ஏற்கனவே தேர்தல் ஆணையம் தெரிவித்திருக்கிறது. இதற்காக நாற்பத்தைந்தாயிரத்தி முன்னூற்றி தொண்ணூத்தி ஒன்பது வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் கடுமையான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. மத்திய ராணுவ படைகள், மாநில போலீசார், ஊர்காவல் படை ஆகியவை இணைந்து இந்த பணியாற்றுகின்றனர். மொத்தமாக நான்கு லட்சத்திற்கும் மேற்பட்ட வீரர்கள் இந்த பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். பீகாரின் ஏழு மாவட்டங்கள் நேபாள் எல்லையிலுடன் ஒட்டியிருக்கின்றன. தேர்தல் நாளையொட்டி எழுநூற்றி இருபத்தி ஆறு கிலோமீட்டர் நீளமான நேபாள எல்லை முழுவதுமாக மூடப்பட்டிருக்கிறது. நேபாளம் வழியாக எந்த வாகனங்களும் பீகாருக்குள் நுழைய அனுமதிக்கப்படவில்லை. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக நேபாள எல்லை மட்டுமின்றி மாநிலத்தின் பல முக்கிய இடங்களில் கூடுதல் போலீஸ் பாதுகாப்பு என்பது நியமிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக டெல்லியில் நேற்று ஏற்பட்ட அந்த கார் குண்டுவெடிப்பு சம்பவத்தை அடுத்து பீகாரில் உயர்மட்ட பாதுகாப்பு என்பது போடப்பட்டிருக்கிறது. இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவுக்கான செயல்பாடுகளை பாட்னாவில் இருக்கக்கூடிய டிஜிபி அலுவலகத்தில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய பிரம்மாண்டமான அந்த கட்டுப்பாட்டு அறையிலிருந்து கண்காணிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. வாக்கு எண்ணிக்கை நவம்பர் பதினாலாம் தேதி நடைபெறும் என்றும் இதற்கான பாதுகாப்பு ஏற்பாடுகளும் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி ராஜேஷ்.